ஏங்க அந்த ஆபிரகாமின் ஆசீர்வாதம், ஈசாக்கின் ஆசீர்வாதம், யாக்கோபின் ஆசீர்வாதம் சொல்றோம். அவர்கள் எல்லாரும் இயேசுவுக்காக, தெய்வத்திற்காக தன் பிள்ளை இழக்கிறதுக்கு கூட தயாரா இருந்தாங்க. தன் பிள்ளை இழக்கிறதுக்கு கூட தயாரா இருந்தாங்க. ஆபிரகாம் அதைத்தான் செய்தார். காத்திருந்த செல்வ புதல்வனை அவன் பலியாக கொண்டு போக பொழுது அவர் முன்னாடி ராத்திரி பேசி இருக்கிறாரு. காலமே சேணம் கட்டினான். எங்க சேணம் கட்டினான்? பலியிட போவதற்கு, பலியிட போவதற்கு. தேவன் கேட்டுட்டார் ஐயா, என் தேவன் கொடுத்தது, தேவன் கொடுத்தது, இதுல என்ன பத்தா எனக்கு கொடுப்பார் என்கிற விசுவாசம், நம்பிக்கை அவனுக்குள்ள அதிகமாய் இருந்தது. ஆகையால் காலையிலே போய் இன்னொரு தீர்க்கதரிசியை தேடலை, என்னோடு பேசின அந்த சத்தம் தேவனுடைய சத்தம் தானா என்று சொல்லி இன்னொருத்தனை போய் தேடலை. இன்னும் ஒரு முறை தேவனிடத்துல கேட்போமா என்று போய் கேட்கல. அவர் சொன்னாரு, நான் செய்ய சேணம் கட்டியாச்சு, போயாச்சு, பலியை ஆயத்தப்படுத்துவதற்கு, பலியிடுவதற்காக கொண்டு போயிட்டான். ஆனா நடந்தது என்ன? தேவன் மீது அனாதி அன்பாய் இருக்கிறானா, ஆழமான அன்பாய் இருக்கிறானா, உண்மையான அன்பாய் இருக்கிறானா, தன் பிள்ளையிலும் அதிகமாக என்னை நேசிக்கிறானா? அந்த சோதனையில் ஆபிரகாம் ஜெயம் பெற்றவராய் இருந்தார். ஹல்லேலூயா. அந்த சோ சோதனை நமக்கும் அநேக நேரங்களில் வரத்தான் செய்கிறது. இன்று நம்முடைய பண மயக்கம் எல்லாவித தீமைகளின் துவக்கம். பணமயக்கம் எல்லாவித தீமைகளின் துவக்கம். சிற்றின்பம் எச்சரிக்கை உன்னை நடைப்பிணமாக்கிவிடும். சிற்றின்பத்தினால எத்தனை பேர் ஊழியத்தை இழந்திருக்கிறாங்க, எத்தனை பேர் தொழிலை இழந்திருக்காங்க, எத்தனை பேர் குடும்பத்தை இழந்திருக்கிறாங்க. பிள்ளைகள் கணவன் மனைவியுமாய் அழகான ஒரு வாழ்க்கை வாழ்ந்து கொண்டு தொழிலை நடத்தி கொண்டிருக்கிற இடத்துல ஒரு செத்த ஈ பரிமளக்காரனுடைய தைலத்தை நார பண்ணுகிறது போல அவனுடைய அபிஷேகத்தை, அவனுடைய நன்மதிப்பை, அவனுடைய குடும்பத்தை, அவனுடைய முன்னோரின் பெயரை அவன் இழக்க நேரிடுகிறது. ஏன்? எது இழக்க நேரிடுகிறது? சாட்சி கற்ற ஒரு அற்பமான ஒரு இச்சையில அழியும் நிமிஷ ஆசை காட்டியே அக்னி கடலில் தள்ளுவானே, நீ உனக்கு சொந்தமல்லவே, மீட்கப்பட்ட பாவி நீ உனக்கு சொந்தமல்லவே. பிழைப்பினும் யாருக்காக பிழைக்கணும்? அவருக்காக பிழைக்கணும். அவருக்காக, அழியும் நிமிஷ காரியத்திற்காக. அகைல்தான் அதுல சொல்லப்பட்டிருக்கிறது பாருங்க. இன்று வசனத்தை கேட்டும் உலக கவலை, ஐஸ்வர்யத்தின் மயக்கம், அடுத்து மற்றவைகளால் உண்டான இச்சைகளும் உட்பிரவேசித்து உட்பிரவேசித்து.